பதினாறாவது இரவின் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கடைசி காலம் வரைக்கும் நம்முடைய உடல் உறுப்புகள் கெட்டுப்போகாமல் நோய் இல்லாமல் நல்லதொரு வாழ்வை நமக்கு தருவானாக. கடைசி காலம் வரைக்கும் அவனை நின்று தொழக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னலில்லாஹி மலாயிகத்தன் யதூஃபூன ஃபி துருகி யல்தமிசூன அஹ்ல திக்ரி. மலக்குகளின் ஒரு கூட்டத்தார், மலக்குகளின் ஒரு கூட்டம் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மக்களை தேடிக்கொண்டு வீதிகளில் திரிவார்களாம். அல்லாஹ்வை திக்ர் செய்பவர்கள் யார் என்று அந்த கூட்டம் தேடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ்வை திக்ர் செய்தல் என்றால் என்ன? அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான். ஒரு மனிதர் சலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறார், அவரும் திக்ரில் இருக்கிறார். ஒரு மனிதர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார், அவரும் திக்ரில் இருக்கிறார். அதே போல இது போன்று நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்க ஒருவர் அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்கிறார், நீங்கள் அனைவரும் திக்ரில் இருக்கிறீர்கள். இப்படியான நல்ல கூட்டத்தை தேடிக்கொண்டு அந்த மலக்குகளின் ஒரு கூட்டம் அப்படியே வீதி வீதியாக திரிகிறார்கள். யாரடா அல்லாஹ்வை பற்றி பேசுகிறார், யார் அதை அமர்ந்து கேட்கிறார், யார் அல்லாஹ்வை பிரத்யேகமாக திக்ர் செய்கிறார் என்று அந்த மலக்குகள், அவங்களுக்கு அதான் வேலை. அல்லாஹு தாலா மலக்குகளின் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறான். அவரவர்களுக்கான காரியங்களை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உயிரை வாங்குவதற்கென்று மலக்குல் மௌத்தை நியமித்தான். இப்படியாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு மலக்குகளின் ஒரு ஜமாத், ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆக இப்படி சுற்றி திரி திரிகிற பொழுது ஃபைதா வஜது கௌமன் யதுகுரூனல்லாஹ, அல்லாஹ்வை திக்ர் செய்யும் கூட்டத்தாரை கண்டுவிட்டால், அல்லாஹ் அல்லாஹ்னு திக்ர் செய்கிறவங்க, இல்லைன்னா குர்ஆன் ஓதுறவங்க, அல்லது தஸ்பீஹ் செய்பவர்கள், அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ் பாடுபவர்கள், இல்லை என்றால் இது போன்று கூட்டம். இப்ப இந்த கூட்டத்தை மலக்குமார்கள் பார்த்துட்டாங்க. இந்த கூட்டத்தை மலக்குமார்கள் பார்த்து விட்டார்கள். ஆஹா, இங்கு அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுகிறது, மக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். இப்ப மலக்குமார்களின் பார்வை நம் மீது பட்டுவிட்டது.
அப்ப இந்த மலக்குமார்கள் கண்டுவிட்டால் ஃபைதா வஜது கோமை எதுக்குருவன் அல்லாஹ, அல்லாஹ்வை திக்ரு செய்யும் கூட்டத்தார்களை அவர்கள் கண்டுவிட்டால் தனாதௌ ஹலும்மு இலா ஹாஜதிக்கும் ஃபயஹுஃபூனஹும் இலா சமாஇத் துன்யா, தமக்குள் ஒருவரை ஒருவர் கூவி அழைக்கிறார்கள். இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க ஒரு கூட்டம் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டிருக்கிறது, இங்கு பயான் நடைபெறுகிறது, அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், வாருங்கள் வாருங்கள் என்று கூவி அழைக்கிறார்கள். அப்படி கூவி அழைத்து உங்களுக்குரியவர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள். அதாவது நாம் அவங்கள தானே தேடி வந்தோம், இறைவனை திக்ரு செய்யும் கூட்டத்தாரை தேடி வந்தோம் அல்லவா, உங்கள் உங்களுக்குரிய கூட்டத்தார்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள், இங்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒருவருக்கு ஒருவர் கூவி அழைத்து அந்த மலக்குகள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அனைவரும் விரைந்து வருவார்கள். உடனே மலக்குகள் யாவரும் சேர்ந்து கொண்டு முதல் வானம் வரைக்கும் தங்களது இறை இறக்கைகளால் அப்படியே அடைய வளைந்து கொள்கின்றனர். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் தெரியுமா? இப்ப இப்ப எங்க இருக்கிறோம் தெரியுமாங்க? அல்லாஹ்வுடைய வீட்டில் இருக்கிறோம், பள்ளிவாசல்ல இருக்கிறோம், பள்ளிவாசலில் இருக்கிறோம். இதையும் தாண்டி மலக்குமார்கள் எல்லாம் இங்க அப்படியே சூழ்ந்து நிற்கிறார்கள். எப்படின்னு சொன்னா தங்களுடைய இறக்கைகளை கொண்டு அப்படியே வட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவர்கள் போட்ட அந்த இறக்கை வட்ட வட்டத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். இப்போ இது எங்க வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னா மலக்குமார்களின் கூட்டம் அப்படியே வானத்துல ஏறி அப்படியே போகுது, அப்படியே போய் வானம் முதல் வானம் வரைக்கும் போகுது. அந்த கூட்டம் முதல் வானம் வரைக்கும் செல்கிறது. அதனால்தான் அல்லாஹ்வை திக்ரு செய்யப்படுகிற, அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுகிற மஜ்லிஸ் சாதாரணமானதல்லன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப இந்த மலக்குமார்களின் கூட்டம் அப்படியே நம்மை அடைய வளைந்து அப்படியே மேல முதல் வாரம் வரைக்கும் போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கால இப்போ அல்லாஹு தஆலா அந்த மலக்குமார்களை விட அதிகம் தெரிந்திருக்கிறான், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும் வஹுவ அஅலமு மின்ஹும் மா யகூலு இபாதி. அந்த மலக்குமார்களை விட அதிகமான விஷயங்களை அல்லாஹ் அறிந்திருந்தும் கூட அந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்கிறானா, மா யகூலு இபாதி, என்னுடைய அடியார்கள் என்ன சொல்லிக்கிறாங்க? இந்த மலக்குமார்களின் கூட்டம் வானம் வரைக்கும் போகுதா இல்லையா? இந்த மலக்குகள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு தெரியும் நாம என்ன செய்யறோம்னு தெரியும். இங்கு பயான் நடைபெறுகிறது, திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அறிகிறான், அல்லாஹ் அறியக்கூடியவன். இருந்தாலும் அந்த மலக்குகள்ட்ட அல்லாஹ் கேட்கிறானா, மா யகூலு இபாதி, என் அடியார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், கால தகூலு யுசப்பிஹூனக வயுகப்பிரூனக வயஹ்மதூனக வயுமஜ்ஜிதூனக, உன்னுடைய தூய்மையை பாடுகிறார்கள், உன்னுடைய பெருமையை பாடுகிறார்கள், வயஹ்மதூனக உன்னுடைய புகழை பாடுகிறார்கள், வயுமஜ்ஜிதூனக உன்னுடைய மேன்மையை பாடுகிறார்கள். இது பற்றி அவர்கள் இதை சொல்வதில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று அந்த மலக்குகள் சொல்வார். இப்ப அல்லாஹ் தஆலா கேட்பான், சரி இதெல்லாம் என்னைய புகழ்றாங்க, பாடுறாங்க, என்னை பெருமைப்படுத்துறாங்க, எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்றீங்களே, முதல்ல இதை சொல்லுங்க, ஹல் ரஅவுனி, அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா? ஏன்னா ஒன்றை பார்த்தால்தானே அது மீது நமக்கு பிரியம் வரும், பார்க்காமல் பிரியம் வராதல்லவா? அப்ப என்னைய இப்ப என்னை அதாவது புகழ்றாங்க, பாடுறாங்க, என்னை பெருமைப்படுத்துறாங்க அப்படின்னா இதை சொல்லுங்க முதல்ல, ஹல் ரஅவுனி, என்னை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? அந்த மலக்குகள் சொல்லுவாங்க, கால ஃபயகூலூன லா வல்லாஹி மா ரஅவுக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர்கள் உன்னை பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை மலக்குகள் சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் கேட்கிறான், கைஃப லவ் ரஅவுனி, அவர்கள் என்னை பார்த்திருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள், என்னை பார்த்திருந்தா உன் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். அப்ப அந்த மலக்குகள் சொல்லுவாங்க, லவ் ரஅவுக கானு அஷத்த லக இபாதத்தன் வ அஷத்த லக தம்ஜீதன் வ அக்தர தஸ்பீஹன், அவர்கள் உன்னை கண்டிருப்பார்களேயானால் உன்னை அதிகம் அதிகம் வணங்குவார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள், அதை விட அதிகமாக பெருமைப்படுத்துவார்கள். இப்ப தஸ்பீஹ் செய்யறாங்க, திக்ர் செய்யறாங்க, உன்னை பெருமைப்படுத்துறாங்க. ஒருவேளை உன்னை பார்த்திருந்தாங்கன்னா இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு உன்னை போற்றுவார்கள், புகழ்வார்கள், பெருமைப்படுத்துவார்கள் அப்படின்னு அந்த மலக்குகள் சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தஆலா கே கேட்பான், ஃபமா யஸ்அலூனி, அவர்கள் என்னிடத்தில் எதைதான் கேட்கிறார்கள்? என்னை பார்க்கவும் இல்லை, என்னை காணவும் இல்லை, என்னை புகழ்றாங்க, பெருமைப்படுத்துறாங்க, சரி ரைட் ஓகே, அவங்க என்னிடத்தில் எதைத்தான் கேட்கிறார்கள், என்ன விரும்புறாங்க அவங்க? அவங்க மலக்குகள் சொல்லுவாங்க, யஸ்அலூனகல் ஜன்னா, அவர்கள் உன்னிடத்தில் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். அப்படியா? அல்லாஹ் சொல்றான், வஹல் ரஅவுஹா, சொர்க்கத்தை கேட்கிறார்கள் அல்லவா, அந்த சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? ஹல் ரஅவுஹா, அவர்கள் சொர்க்கத்தை கண்டிருக்கிறார்களோ, பார்த்திருக்கிறார்களா? அப்ப அந்த மலக்குகள் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, அல்லாஹ்வே உன் மீது சத்தியமா சொல்றோம், அவங்க ஜன்னத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. சரி, ஒருவேளை சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால் அதனுடைய ஆசையிலும் தேட்டத்திலும் இருந்து உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்ப அல்லாஹு தாலா மீண்டும் கேட்கிறான், சரி அவர்கள் என்னிடமிருந்து, அதாவது எதிலிருந்து என்னிடம் பாதுகாப்பு தேடுகிறார்கள், எதிலிருந்து எதை விட்டும் என்னிடத்தில் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள்? மலக்குகள் சொல்லுவாங்க, நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள் நாயனே.
நீ அவர்களை நரகத்தில் போட்டுவிடக்கூடாது என்று உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், அந்த நரகத்தை அவர்கள் கண்டிருக்கிறார்களா? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக யா அல்லாஹ் அவர்கள் அந்த நரகத்தை காணவில்லை நாயனே. நரகத்தை கண்டிருந்தால் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? நரகத்தை நேரில் கண்டிருந்தால் இன்னும் அதிகம் அதிகம் அதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடியிருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், ஃபஅஷ்ஹிதுக்கும் அன்னி கத் கஃபர்து லஹும், நான் அந்த சபையில் உள்ள யாவரையுமே மன்னித்து விட்டேன் என்பதற்கு நீங்கள் எல்லாம் சாட்சிகளாக இருங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைச்சிருச்சுன்னா எல்லாமே கிடைச்ச மாதிரி. அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்து, அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அப்படின்னா எல்லாமே கிடைச்ச மாதிரி. ஒரு பெரிய அரசர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அப்படின்னு ஒரு பெரிய மன்னர் இருந்தாங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷா. அந்த மன்னருக்கு அருகாமையிலிருந்து ஒரு பெண்மணி விசிறியை வைத்து விசிறி கொண்டே இருப்பாளாம், விசிறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பெண்ணின் மீது மன்னருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருந்தது. அந்த பெண்ணும் அரண்மனை சேவகிதான். அரண்மனையில் பணிபுரியக்கூடிய சேவகர்களும் சேவகிகளும் நிறைய பேர் உண்டு. அனைவரின் மீதும் பிரியம் காட்டுவதை விட அந்த பணிப்பெண் மீது மட்டும் மன்னருக்கு அதீத பிரியம் இருந்ததா. இதனால மற்ற பணியாளர்களுக்கு பொறாமையாகி போச்சு. மற்ற பணியாளர்களுக்கு என்னாச்சு? கடுமையான பொறாமை. மன்னர் வந்து அந்த பெண் மீது மட்டும்தான் பிரியம் வச்சிருக்கிறாரு, அவளும் நம்மள மாதிரி ஒரு வேலைக்காரி தானே, நம்மையெல்லாம் கண்டுகொள்வதில்லையே, பிரத்யேக பிரியம் வைத்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பொறாமை உணர்வு தோன்றியது. பொறாமை உணர்வு தோன்றியது. இப்ப மன்னர் இதை புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டு இந்த பெண்ணினுடைய தரமும் தகுதியும் எப்படி இருக்கிறது என்பதை செயல் மூலமாக அந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று பிரியப்பட்டு ஒரு பெரிய தாம்பழத்தில் வைரம், வைடூரியம், கோமேதகம், மரகதம் அனைத்தையும் கொண்டு வந்து வைக்க சொல்லி மன்னர் என்ன செஞ்சாரா, நிற்கும் பணியாளர்களை தூக்கி தூக்கி வீசினாராம். அந்த வைரத்தையும் வைடூரியத்தையும் கோமேதகத்தையும் தூக்கி தூக்கி எறிந்திருக்கிறார். எடுப்பவர்கள் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லா பணியாளர்களும் என்ன செஞ்சாங்க, வேக வேகமா பொறுக்க ஆரம்பிச்சாங்க. வேக வேகமா, ஏன்னா வைரத்தை தூக்கி எறிகிறாரு, கோமேதகம் பவளம் எல்லாம் தூக்கி எறிகிறார். அப்ப அந்த பணியாளர்கள் அனைத்தையும் வேக வேகமாக பொறுக்கி எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இந்த பக்கத்தில் நின்று விசிறிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அந்த பெண்மணி எதையுமே பொறுக்கலை, அவங்க விசிறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்ப மன்னர் சொன்னார், என்னுடைய உத்தரவு உன்னையும் கட்டுப்படுத்துமே, நீ மட்டும் ஃபேன் போட்டு விசிறிக்கிட்டே இருக்கிற, போய் பொறுக்கின்றாராம். அப்ப அந்த பெண்மணி சொன்னார்களாம், மன்னரே, நீங்கள் வீசி எறிந்த முத்தோ பவளமோ வைரமோ எனக்கு தேவையில்லை. அப்போ உனக்கு என்ன வேணும்? வீசி எறிந்த கைகள் தான் எனக்கு வேண்டும் என்றாராம்.
புரிஞ்சா நான் சொல்றது? வீசி எறிந்த பொருள் தேவையில்லை, நீங்க தான் எனக்கு வேணும்ட்டாங்க அம்மா. அதாவது அந்த பெண்மணி எந்த அளவுக்கு அந்த மன்னரிடத்தில் ஒரு ஒரு நம்பிக்கையாக ஒரு நேசமாக இருக்கிறது. அப்ப மன்னரே தனக்கு கிடைத்து விட்டால், ஒருவேளை மன்னரே தனக்கு கணவனாக கிடைத்து விட்டால் சிம்மாசனமே கிடைத்ததற்கு சமம் அல்லவா? அனைத்தும் கிடைத்ததற்கு சமம் அல்லவா? அப்ப அதுபோலதான் சொல்ல வர்ற விஷயம், அல்லாஹு தாலாவினுடைய மன்னிப்பு நமக்கு கிடைத்து விட்டால் அனைத்துமே கிடைத்ததை போல. அதனாலதான் அல்லாஹு தாலா என்ன கேட்கிறாங்க, எப்படி கேட்கிறாங்க, எதிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க, அவங்க விருப்பம் என்ன? எல்லாம் சொர்க்கத்தை விரும்புறாங்க. சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா? சொர்க்கத்தை பார்க்கல. எதிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க? நரகிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். நரகத்தை கண்டிருக்கிறார்களா? நரகத்தை காணவில்லை. அல்லாஹ் டோட்டலா கடைசியா சொன்னா, ஃபஷஹிதுக்கும் அன்னி கத் கஃபர்து லஹும், அவர்களை நான் மன்னித்ததாக நீங்கள் சொல்லுங்கள். அப்ப மன் அல்லாஹ் தனித்தனியாக அங்க சொல்லல, சொர்க்கம் கிடைக்கும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், அவன் நினைக்கிறது கிடைக்கும், தனித்தனியா சொல்லல. அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சா, நீங்க சாட்சியா இருங்க மலக்குகளே, நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் அவர்கள் யாவரையும் மன்னித்து விட்டேன். அப்ப யாவரையும் மன்னிச்சுட்டேன் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கிடைக்கும் அர்த்தம். நம்முடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டால் அனைத்துமே கிடைத்ததற்கு சமம், அனைத்துமே கிடைத்ததற்கு சமம். அப்ப ரமலானுடைய இரண்டாவது பத்து, இந்த இரண்டாவது பத்து என்பது பாவ மன்னிப்பு தேடுகிற பத்து என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டாவது பத்தில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம் என்று சொன்னால் நாம என்னெல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறோமோ ஹலாலான தேவைகள், ஹராமானவை இல்லை, நம்முடைய உள்ளத்தில் என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கிறதோ, கடனிலிருந்து சிலருக்கு பாதுகாப்பு இருக்கலாம், பாதுகாப்பு தேவைப்படலாம், சிலருக்கு உடல் நலத்திலிருந்து ஷிஃபா தேவைப்படலாம், சிலருக்கு ஒவ்வொன்றும் இருக்கு, ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது. படிச்சு முடிச்சிருப்பாங்க பசங்க, வேலை இல்லாம இருக்கலாம், அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தொல்லைகள் இருக்கலாம், அல்லது சம்பள உயர்வு இல்லாமல் இருக்கலாம், இப்படியாக சில பேருக்கு வாகனம் இல்லாமல் இருக்கலாம், இல்லையா? இப்படி பல தேவைகள் இருக்கிறதா இல்லையா? பல தேவைகளை முறையிட்டு ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் தான், இல்லை என்றல்ல. ஆனால் இந்த ரமலானுடைய கடைசி பத்து, இந்த இந்த இரண்டாவது பத்து, இந்த இரண்டாவது பத்திலே நாம் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடைச்சும். அல்லாஹ் அப்படி ஆக்குவானாக. அவ கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா இப்படி சொன்னானா, சொன்ன உடனே ஒரு மலக்கு சும்மா இல்லை, ஒரே ஒருவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, ஃபீஹிம் ஃபுலானுன் லைஸ மின்ஹும் இன்னமா ஜாஅ லி ஹாஜத்தின். யா அல்லாஹ், நீ சொன்ன, யாருக்கு சொன்ன? யார் ரப்பை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்களோ. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அல்லாஹ் அல்லான்னு சொல்றவங்க இருக்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றவங்க இருக்கலாம், நம்ம பயான் கேட்கிறவங்க இருக்கலாம், ஏதோ ஒண்ணு.
அப்போ நீ சொன்னது ரப்பை திக்ர் செய்பவர்களுக்கு உன்னுடைய மன்னிப்பு என்ற கருத்தில் சொல்லி இருக்கிறாய். ஆனால் அந்த மஜ்லிஸில் அந்த மஜ்லிஸில் உன்னை திக்ர் செய்யாத எண்ணமுடைய ஒருவன் இருக்கிறான். அவனுக்கு வந்து அந்த மஜ்லிஸில் வந்து உட்கார்ந்தது நோக்கம் வேறு ஏதோ ஒரு தேவைக்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறார். இங்கு அமர்ந்து பயான் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அல்ல, இங்கு அமர்ந்து திக்ர் செய்யணுங்கிற எண்ணம் அல்ல, ஏதோ ஒரு வேலையா வந்தவர் வந்து உட்கார்ந்தார். இப்ப அந்த மலக்கு குறிப்பிட்டு கேட்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னை திக்ர் செய்பவர்களுக்கு தானே உன்னுடைய மன்னிப்பு உண்டு. அப்படி இருக்கிற பட்சத்துல வேற ஒரு சிந்தனையில ஒருத்தன் வந்து உட்கார்ந்து இருக்கிறானே, அவனுக்கும் உன்னுடைய மன்னிப்பு உண்டா, மக்ஃபிரத்து உண்டா அப்படிங்கிற கருத்துல அந்த மலக்கு கேட்கும் பொழுது, ஹுமுல் ஜுலஸாஉ லா யஷ்கா ஜலீசுஹும். அல்லாஹ் சொன்னா அந்த சபையினர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களோடு சேர்ந்து வேறு எண்ணத்தில் அமர்ந்திருப்பவனுக்கும் அல்லாஹ்வினுடைய அருளிலிருந்து அவன் தூரமாகிட முடியாது, அவனுக்கும் என்னுடைய மன்னிப்பு உண்டுன்னு போய் சொல்லுங்க. அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பதை போல, பூ இருக்குது பாத்தீங்களா, பூவில் தான் மணம் இருக்கிறது, அதில் பின்னி இருக்கும் நாரில் மணம் கிடையாது. வாழை நார், வாழை அந்த வாழை நார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பூ பின்னுவாங்க. இங்க நூல்ல பின்னுவாங்க சென்னையில, எங்க ஊர்ல வாழை நார்ல தான் பின்னுவாங்க. அந்த நாருக்கு எந்த மணமும் கிடையாது. ஆனா இந்த பூவோடு அது இணையும் பொழுது இந்த நாரும் மணம் பெறுகிறது. அதே போல நன்மக்கள், திக்ர் செய்யக்கூடிய நன்மக்கள், பயானை செவிமடுக்கிற நன்மக்களோடு வேறு ஒரு சிந்தனையில் ஒருவர் வந்து அமர்ந்திருந்தாலும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இறையருள் அந்த மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற கருத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இதிலிருந்து பல விஷயங்களை ஞானவான்கள் விளக்குவார்கள். நம்மிடத்தில் சில பல குறைகள் இருந்தாலும் நம்மை விட சிறந்த முறையில் அமல் செய்யக்கூடிய நபரோடு நாம் தொடர்பு வைக்கும் பொழுது பிறகு நாமே நம்முடைய குறையை உணர்ந்து ஆக இவரை போன்று அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வரும். அதான் அல்லாஹ் தஆலா சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனூ மஅஸ் ஸாதிகீன். ஈமான் கொண்டோர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நல்ல மக்களோடு உண்மையாளர்களோடு சேருங்கள். அப்ப உண்மையாளர்களோடு சேர்ந்தா நம்மிடத்துல என்னென்ன குறை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நாமே தெரிய வரும். அதனால் நம்முடைய தோழமைகளை நல்ல முறையில் அமைத்துக் கொள்வது, தக்வா உடையவர்களோடு நமக்கு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவது, குறிப்பாக இறைநேசர்கள் வலிமார்களோடு.